இயேசு தசம பாகத்தை குறை சொல்லவும் இல்லை, அதை ஒழிக்கவும் இல்லை.
பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் நீ அதிகமா கொடுக்கலன்னா பரலோகத்துக்கு போக மாட்டேன்.
அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை. அப்பன் பணம் சம்பாதிப்பதற்காக மக்களை மிரட்டி மக்களுடைய தாலியை பிடுங்கி அதை வைத்து பிழைத்தான். அதை பெருமையாக வேறு சொல்லிக்கொள்ளு.
இந்த கோயிலுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், என்ன தெரியுமா? தாலியத்தான் கோயில். இந்த கோயில்ல முதல்ல கட்டணம் பாருங்க, அத்தனை இருக்கிற தாலி, அவ்வளவு தாலி வந்துச்சுங்க என்கிட்ட.
தசமபாகம் வாங்குவதற்காக வேதத்தையே தப்பு தப்பாக புரட்டினார். பரிசேயர்கள் தசமபாகம் கொடுத்தார்கள், கிறிஸ்தவர்கள் அவர்களை காட்டிலும் அதிகமாக நீதி செய்தால்தான் பரலோகமே போக முடியும், அவர்கள் கொடுத்த தசமபாகத்தை காட்டிலும் அதிகமாக கொடுத்தால் தான் பரலோகத்துக்கே போக முடியும் என்று சொல்லி சொன்னார்.
இன்னும் பொருத்தனை காணிக்க தசமபாகம் இதெல்லாம் யார் கொடுத்தா? பரிசேயர் கொடுத்தாங்க. அவர்களுடைய நீதியை காட்டிலும் இன்றைக்கு சொல்றாங்க, அது பழைய ஏற்பாட்டுல. பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் நீ அதிகமா கொடுக்கலன்னா பரலோகத்துக்கு போக மாட்டேன்.
இப்போது மகன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பரிசேயர்கள் வேதபாரகர்களிடத்திலே இதையும் செய்ய வேண்டும், இதையும் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி தசமபாகத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னதை எடுத்துக்கொண்டு எல்லாரும் தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ஆனா ஆச்சரியம் என்னன்னா, இயேசுவினுடைய புதிய பிரமாணத்துல தசம பாகம் என்பது மறுபடியும் கொண்டு வரப்படுகிறது. நீங்க பாருங்க, லூக்கா 18:12 இயேசு சொன்ன ஓமானத்துல இந்த தசம பாகம் மென்ஷன் பண்ணப்படுது. அங்க பரிசேயன் சொல்லுகிறான், வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே என்ன செய்தானா, ஜெபம் பண்ணினான் என்று இயேசு தன்னுடைய ஓமானத்துல சொல்றார். தசமபாகம்ன்ற காரியத்தை திரும்ப இயேசு இந்த இடத்துல பயன்படுத்துறார். அடுத்தது மத்தேயு 23ஆம் அதிகாரத்தின் 23ஆம் வசனத்துல திரும்பவும் இந்த தசமபாகத்தை பற்றி ஆண்டவர் பேசுறார். அங்க பேசும்போது, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசம பாகம் செலுத்தி நியாய பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள். ஒன்ன செலுத்துறீங்க, இன்னொன்னு விட்டுட்டீங்க சொல்லிட்டு இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். எவைகளை செய்ய வேண்டும்?
தசமபாகங்களையும் செலுத்த வேண்டும், நீதி, விசுவாசம், இரக்கம் அப்படின்ற விசேஷித்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளை என்ன பண்ணணும்?
சரி, அது வேதபாரகர்களுக்கு அன்றைய காலகட்டத்திலே அவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தபோது சொன்னது என்று சொன்னால், அப்படியானால் அவர்களிடத்தில் வேறு அநேக காரியங்களை சொல்லி இருக்கிறார், அப்ப அதையும் நாம் கை கொள்ள வேண்டியதில்லையா என்று சொல்லி முட்டாள்தனமாக கேள்வி கேட்கிறார். இவர் சொல்லுகிறது எப்படி இருக்கின்றது சொன்னால், அவர்களிடத்திலே சொன்னதெல்லாம் கை கொள்ள வேண்டும்.
சிலர் உடனே நம்ம யோசித்துக்கலாம், இது யாருக்கு ஆண்டவர் சொன்னாரு? இது நமக்கு சொல்லப்படலை. யாருக்கு சொல்லப்பட்டது? மாயக்காரராகிய வேத பாரகருக்கும் பரிசேயருக்கும் சொல்லப்பட்டதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம்னா, அது எனக்கு சொல்லப்படலை அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனா இதுல எச்சரிப்பா இருக்கணும். வெறும் பரிசேயர்களுக்கும் வேத பாரகருக்கும் உரிய சத்தியம் என்று நாம் முடிவுக்கு வந்தால், வேத பாரகரிடத்துல பரிசேயரிடத்துல இயேசு பேசின மற்ற எல்லா வசனத்தையும் நாம கை கொள்ளக்கூடாது. மனுஷனை உண்டாக்கினவர் ஆணும் பெண்ணுமாக அவனை உண்டாக்கினார். தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்கார். யார்கிட்ட இதை சொன்னாரு? என்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து. யார்கிட்ட சொன்னார்? பரிசேயர்கிட்ட சொன்னார். அப்ப பரிசேயர்கிட்ட சொன்ன ஒரு மனுஷனுக்கு ஒரு மனைவின்ற சத்தியம் நமக்கு பொருந்தாதா? அப்போ நீங்க நினைச்சிடாதீங்க, இந்த வசனத்தை வெறும் பரிசேயரும் சதுசேயரும் வேத பாரகரும் பின்பற்றணும் என்று இயேசு பேசல. இது பொதுவாக எல்லா ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் இயேசு கொடுத்த உபதேசம். அவைகளையும் செய்ய வேண்டும், இவைகளையும் விடாதிருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டினுடைய யூதர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் சதுசேயருக்கும் வேத பாரகருக்கும் மட்டும் போதிச்ச போதனை கிடையாது. அவர்களுக்கு போதித்த எல்லா போதனைகளும் நமக்கும் பொருந்தும் அப்படின்றத உங்களுக்கு காண்பித்து,
இப்படி பார்த்தால் குஷ்டரோகி இடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், மோசே குறிப்பிட்டதன்படி நீ போய் பலி செலுத்து என்று சொன்னார். அப்போ இதை ஏன் அவர்கள் கை கொள்வதில்லை? அப்போ குஷ்டரோகி இடத்திலே சொன்னது எல்லாருக்கும் தானே பொருந்தும். பரிசேயர் வேதபாரகர்களிடத்திலே சொன்னது எல்லாருக்கும் பொருந்தும் என்று இவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து குஷ்டரோகி இடத்திலேயும் சொன்னார். அப்ப அதுவும் எல்லாருக்கும் தானே பொருந்தும். இவர்கள் ஏன் அதை கடைபிடிக்கிறதில்லை? இப்படி பார்த்தா இயேசு கிறிஸ்து சொன்னதை இவர்கள் மீறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்படியா? அப்போ பணம் சம்பாதிப்பதற்காக தான் இப்படி புரட்டுகிறார்கள். தன்னுடைய தவறான இந்த சித்தாந்தத்தை ஆதரிப்பதற்காக கொரிந்தியர் புஸ்தகத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறார்கள். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார் அல்லவா, கொரிந்து சபைக்கு, கலாத்திய நாட்டு சபைகளுக்கு நான் திட்டம் பண்ணினபடியே நீங்களும் செய்யுங்கள் என்கின்ற அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு இவர் பேசுகிறார்.
நான் வந்திருக்கும் போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு. எப்படி? பொருள் இல்லை. என்னது பழைய ஏற்பாட்டுல? என்னது?
பொருள். நான் புதிய ஏற்பாட்டில் பேசும்போது அவர் சொல்றாரு, வாரத்தின் முதல் தாள் தோறும் நீங்க என்ன பண்ணணும்? வழக்கம் போல வாரந்தோறும் கொடுக்கணும். 6 நாள் வேலை செய்யறான், 7ஆம் நாள் அவன் வந்து அல்லது வாரத்தின் முதலாவது நாள்ல கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரணும். அவர் சொல்றாரு, அன்னைக்கு நீங்க என்ன செய்யணும்னா சேகரிக்கணும்
பவுல் அப்படியா சொன்னார், வாரந்தோறும் நீங்கள் கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்லி? இல்லை, வாரந்தோறும் உங்கள் வரவுக்கு தக்கதாக நீங்களே சேமித்து வைங்கள் என்று சொன்னார். தன்னிடத்தில் சேமித்து வைங்கள், நீங்கள் கொண்டு வந்து இங்கே கொண்டு கொடுங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லவில்லை. அவனவன் தன்னிடத்திலே உங்கள் வரவுக்கு தக்கதாக தனியாக சேமித்து வைங்கள் என்று சொன்னார். காரணம், பவுல் வரும்போது திடீரென்று சேமிக்க ஆரம்பித்தால் அது அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக விடும் என்பதற்காக நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைங்கள் என்று சொன்னார். அதை இவர் எப்படி பயன்படுத்துகிறார்? அவர்கள் காணிக்கையாக கொடுத்தார்களோ தசமாக கொடுத்தார்களோ தெரியாது.
அப்படின்னு சொல்லி. ஆனா நமக்கு தெரியல, தசம பாகமா சேகரிக்கணுமா அல்லது நீ காணிக்கையா சேகரிக்குமா நமக்கு தெரியல. பட்
ஆனால் தெளிவாகத்தானே போட்டிருக்கு, அது தர்ம பணம் என்று சொல்லி. அகபு தீர்க்கதரிசி சொன்னபடி உலகமெங்கும் பஞ்சம் வந்தது. அப்பொழுது எருசலேமிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலை கிறிஸ்தவர்களுக்கு. அங்கே அநேக தரித்திரராக இருந்திருக்கிறார்கள். அப்போது அங்கே தீர்மானம் எடுக்கப்படுகிறது, வெளியிடங்களிலே இருக்கிறவர்கள் சகோதரர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் மீது கரிசனை கொண்டு அன்பு கொண்டு இவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று. அந்த அடிப்படையிலே தான் கிறிஸ்தவர்கள் சேர்ந்து பணம் அனுப்புகிறார்கள். மக்கதோனியார்கள் அனுப்பினார்கள். அதே மாதிரி தான் கலாத்தியர்களுக்கு இந்த காரியத்தை பவுல் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் கொரிந்தியர்கள் சொல்லுகிறார். அது உதவி, தர்ம உதவி. ஒரு இக்கட்டிலே ஒருத்தர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி தேவை என்கிறதற்காக ஏற்பட்டு. ஆனால் அதை எப்படியெல்லாம் காணிக்கைக்கு ஏற்பதுவாக புரட்டி பேசுகிறார்கள். ரோமர் புஸ்தகம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, எருசலேமிலே உள்ள கிறிஸ்தவர்களிலே தரித்திரருக்கு, அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாக இந்த காரியம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிலும் கூட உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ப, உங்களுக்கு உங்கள் மன விருப்பத்திற்கு ஏற்ப கொடுங்கள் என்பதுதான். மன விருப்பம் என்று சொன்னாலே அங்கே தசவாகம் என்கிறதே இல்லை, அது காணிக்கையும் அல்ல, அது மக்களுக்கு உதவி செய்வதற்கு ஏதுவான பணம். ஆனால் இவர் அதை எப்படி புரட்டி பேசுகிறார்? தசமாக கொடுத்தார்களோ காணிக்கையாக கொடுத்தார்களோ தெரியாது.
அப்படின்னு சொல்லி. ஆனா நமக்கு தெரியல, தசம பாகமா சேகரிக்கணுமா அல்லது நீ காணிக்கையா சேகரிக்குமா நமக்கு தெரியல. பட்
என்னடா தசமபாகம் என்பது பழைய ஏற்பாட்டிலே அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்கு அவர்கள் நாட்டை நிர்வகிப்பதற்காக ஆண்டவர் அன்றைக்கு ஒரு சிஸ்டம் வைத்திருந்தார் அல்லவா, ஆலய ஆசாரியர்கள் என்கின்ற சிஸ்டம். அந்த சிஸ்டத்தின் அடிப்படையிலான ஒரு சட்டம். பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை ஒழித்தார் என்று சொல்லி.
சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து ஒழித்து
ஆனால் இவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து அதெல்லாம் ஒழிக்கவில்லை என்று சொல்லி.
இயேசு தசம பாகத்தை குறை சொல்லவும் இல்லை, அதை ஒழிக்கவும் இல்லை. இயேசு வந்து அதை கேன்சல் பண்ணல. இனி யாரும் தசம கொடுக்க வேண்டாம், நான் புதிய பிரமாணத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்லல.
சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து ஒழித்து.
இவர்கள் சொல்லுகிற இன்னொரு காரியம், தசமபாகம் என்பது நியாயப்பிரமாணத்தில் உள்ளதல்ல, அதற்கு முன்பதாகவே இருக்கிறது, ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லி.
தசம பாகம் என்பது மோசேயினால் கொண்டு வரப்படுவதற்கு முன்பதாகவே ஆதியாகமம் 14:20 ஆபிரகாம் யுத்தம் பண்ணி கொள்ளையிட்ட எல்லாவற்றிலேயும் ஆசாரியனாகிய மெல்கிசேதேக்குக்கு தசம பாகத்தை கொண்டு வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? விருத்த சேதனமே மோசே கொண்டு வந்ததில்லை, அதற்கு முன்பே இருக்கிறது என்று சொல்லி. ஆபிரகாம் திட்டத்தில் ஆண்டவர் விருத்த சேதனம் சொன்னார். அப்போ விருத்த சேதனம் அவர்கள் செய்வார்களா? என்ன முட்டாள்தனமான காரியங்களை எல்லாம் பேசுகிறார்கள் என்பதை பாருங்கள். இப்போ பணம் சம்பாதிப்பதற்காக இப்படி வசனத்தை கண்டபடி புரட்டுவார்கள். இவர் சொல்லுகிறார், நாங்கள் தசமபாகம் வாங்கி என்னெல்லாம் செய்கிறோம் தெரியுமா என்று சொல்லி பட்டியல் போடுகிறார். நாங்கள் இது அது இது என்று சொல்லி.
ஒரு மனுஷன் கர்த்தருக்கென்று தசம பாகங்களாகவோ அல்லது தாம் மனதில் நியமித்தபடி அவன் கொடுக்கும்போது சந்தோஷமா என்ன கொடுக்கிறானோ அந்த பணம் என்ன செய்யப்படுதுன்னு கேட்டா அது ஒவ்வொருவனுக்கும் என்ன செய்யப்படுது, பகிர்ந்து கொடுக்கப்படுது. ஒரு ஆலயம், ஒரு சபை என்று வந்தால் அதுல பணி செய்யறவங்க இருக்கிறாங்க, பராமரிக்கிறவங்க இருக்கிறாங்க, சபையை சாராத எத்தனையோ மிஷினரிகள் இருக்கிறாங்க, கிளை சபைகள் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்ன செய்யப்படுது, அது பகிர்ந்து கொடுக்கப்படுது.
ஒரு இடத்துல நான் கேள்வி கேட்கிறேன், அப்போ நீங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? உங்கள் குடும்பத்துக்கு என்று காணிக்கையிலே ஒரு பகுதி எடுத்துக்கொள்கிறீர்கள் அல்லவா? அதே அளவிற்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறீர்களா? உங்கள் பக்கத்தில் நின்று மொழிபெயர்ப்பு செய்கிறாரே ஒருத்தர், அவர் இதே போல வேறு ஊழியக்காரர்கள் என்று சொல்லி உங்கள் இடத்திலே உண்டே, அவர்களுக்கும் இதே போன்று தொகை பகிர்ந்து கொடுக்கப்படுகிறதா? நீங்கள் எவ்வளவு எடுக்கிறீர்களோ அதே அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா? இல்லை. அவர்களுக்கு ஒரு அற்ப சொற்ப பணம், உங்களுக்கு எவ்வளவு விருப்பமோ அவ்வளவுக்கு எடுத்து போக மீதி அவர்களுக்கு பிச்சை போடுவது போல கொடுப்பீர்கள். கேட்டால் சொல்வீர்கள், நாங்கள் இதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறோம் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, பணம் சம்பாதிப்பதற்காக வசனத்தை புரட்டுகிறவர்களுக்கு தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள்.